விஜயின் கரூர் பிரச்சார கூட்ட நெரிசலில் 41 பேர் பலியான சம்பவம் தொடர்பாக சிபிஐ அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவத்தன்று பாதுகாப்பு பணியிலிருந்த 7 காவல் உதவி ஆய்வாளர்கள் தற்போது சிபிஐ முன் ஆஜராகி இருக்கிறார்கள். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மணிகண்டன். வணக்கம் மணிகண்டன், தற்போது எந்தெந்த காவல் அதிகாரிகள் ஆஜராகி இருக்கிறார்கள், விவரங்கள்?
வணக்கம். கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் கடந்த செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி TamilagaVettriKazhagam த்தின் தலைவர் Vijay பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த போது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 41 நபர்கள் உயிரிழந்தனர். இது தொடர்பான வழக்கிற்கு சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றமானது உத்தரவிட்டது. அந்த கரூரில் இருந்து சிபிஐ விசாரணை கடந்த மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நடைபெற்று வரும் நிலையில் குறிப்பாக எஸ்ஐடி குழுவிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை வைத்து எஸ்பி பிரவீன்குமார் தலைமையிலான சிபிஐ அதிகாரிகள் முதல்கட்ட விசாரணையை தொடங்கினர். அதனைத் தொடர்ந்து கடந்த 5 நாட்களுக்கு முன்பாக வேலுச்சாமிபுரம் சம்பவ இடத்தில் 3D digital scanner உதவியுடன் சம்பவ இடத்தை அளவீடு செய்யும் பணியானது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து கரூர் சுற்றுலா மாளிகையில் தங்கியுள்ள சிபிஐ அதிகாரிகள் வேலுச்சாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள், பொதுமக்கள் என இதுவரை 25க்கும் மேற்பட்ட நபர்களிடம் சாட்சியங்கள் பெறுவதற்கான விசாரணையை நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று கரூர் சிபிஐ அலுவலகத்தில் சம்பவம் நடந்தபோது வேலுச்சாமி பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த 12 காவலர்கள் இன்று காலை ஆஜராகினர். உணவு இடைவெளிக்கு பின்பாக தொடர்ந்து அந்த வேலுச்சாமிபுரம் பகுதியில் சம்பவ தினத்தன்று பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த 10 உதவி ஆய்வாளர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்ட நிலையில் அதிலிருந்து இருக்கக்கூடிய குறிப்பாக 7 உதவி ஆய்வாளர்கள் தற்போது சிபிஐ அலுவலகத்தில் ஆஜராகி விசாரணைக்கு ஆஜராகியிருக்கின்றனர். அவர்களிடம் விசாரணையை தொடர்ந்து சிபிஐ அதிகாரிகள் நடத்தி வருகின்றனர். குறிப்பாக இதில் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கியமாக இருக்கக்கூடிய எஸ்ஐக்களும் சிறப்பு எஸ்ஐகளும் ஆஜராகி வருகின்றனர். இவர்களிடம் சம்பவ தினத்தன்று எந்த நேரத்தில் அவர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர், எவ்வளவு நேரம் அந்த பணியில் ஈடுபட்டிருந்தனர், மேலும் அந்த பணியின் போது சம்பவம் நடந்த நாளன்று நடந்த நிகழ்வுகள் மற்றும் அவர்கள் பார்த்த காட்சிகள், அங்கு தரப்பட்ட பாதுகாப்புகள், மேலும் சில அந்த உதவி ஆய்வாளருக்கு கீழ் இருந்த ஒவ்வொரு ஆய்வாளருக்கும் கீழ் இருக்கக்கூடிய காவலர்கள் எண்ணிக்கை குறித்தும் இந்த விசாரணையில் கேட்கப்படலாம் என்று தெரிகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் 2 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.